வீட்டில் சிந்தி சிதறக்கூடாத பொருட்கள்லாம் என்ன? இந்த பொருளெல்லாம் வீட்டில் சிந்திச்சு அப்படின்னா என்ன மாதிரி விளைவுகளை அது ஏற்படுத்தும்?
ஸோ நம்ம கடமைகள் இருக்குல்ல, தெரியாத விஷயம் சொல்லிக் கொடுக்குறது தப்பு இல்லைல்ல. அதனால தான் இந்த வீடியோ. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பெருசாக நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். வாழ்ந்துட்டு நம்ம எவ்வளோ தக்க வச்சுக்கிறோமோ, இந்த தக்க வைக்கிறதா நம்மளுக்கு சொர்க்கத்தில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உணவு. ஏன்னா இங்கே விதைக்கிறதா நம்ம அங்கே அறுவடை பண்ண போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த அன்னம்ன்ற ஒரு விஷயத்தை நான் சொன்ன இந்த 5 விஷயத்தை மட்டுமே கரெக்டாக கடைப்பிடிங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் குருஜி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, பெண்களுக்கு நிறைய பதிவுகள் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி, ஒரு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி நிறைய பதிவுகள் நம்ம கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில வீட்டில் சிந்தி சிதறக்கூடாத பொருட்கள்லாம் என்ன? இந்த பொருளெல்லாம் வீட்டில் சிந்திச்சு அப்படின்னா என்ன மாதிரி விளைவுகளை அது ஏற்படுத்தும்?
நல்லா கேட்டீங்க. இப்போ இருக்கிற பெண்களுக்கு முக்கியமாக சொல்லணும். உண்மையிலே சொல்கிறோமா, இப்போ இருக்கிற பெண்களுக்கு முக்கியமாக சொல்லணும்.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா ஒரு 2000க்கு முன்னாடி பிறந்தவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடுனா என்ன, தண்ணின்னா என்ன, தானியம்னா என்ன, பாலுனா என்ன, நம்ம உணவுற பொருள்னா என்னன்ற ஒரு தன்மை 2000க்கு உள்ளே பிறந்தவங்க எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அந்த 2000க்கு மேலே பிறந்த இந்த 2K கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க பாருங்கள், இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண நம்ம ஒரு வயிறு ரொம்புறதுக்காக சாப்பிட்றோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கிறதுக்கு இறைவனுக்கு அடுத்த நெக்ஸ்ட்டு எதுனாலும் நம்ம உணவு தான். ஆமாவா இல்லையா?
ஆமா, உண்மை.
பணம் இல்லாமல் கூட நீங்கள் வாழ்ந்துடலாம், சொத்து இல்லாமல் வாழ்ந்துடலாம், மனைவி இல்லாமல் வாழ்ந்துடலாம், கணவன் இல்லாமல் வாழ்ந்துடலாம், யாருமே இல்லாமல் தனி மரமாக கூட இந்த உலகத்தில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு மூலையில் அது வாழ்ந்துடலாம். ஆனால் வாயில் பச்சை தண்ணியாவது படணும், ஒரு இட்லியாவது படணும், ஒரு அளவுக்கு ஒரு கை பிடி சாப்பாடாவது உங்கள் நாக்கில் படணும். அப்படின்னா அதிகபட்சம் 42 நாள் தாண்டதே கஷ்டம், முடிஞ்சிடும் ஜோலி.
கஷ்டம்,
இதுதான் உண்மை. ஸோ அந்த உணவை சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற பெண்களுக்கு எப்படி பண்ணணுன்னே தெரியல. ஏன்னா வீட்டில் வந்து உணவு எவ்வளோ நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், உணவுப் பொருட்களை எப்படி சேர சேர வீட்டில் செல்வம் பெருகும். அப்போ அந்த செல்வத்தை அந்த பொருட்களை செதற செதற செல்வமும் செதறிடும்.
சிதறிடும்.
இவ்வளோதான் கான்செப்ட். ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ரூபாய் இருக்கு, நீங்கள் வீட்டுக்குள்ளே பணமாக பத்திரம் பத்திரம் பண்ணி பத்திரம் பண்ணி லக்ஷ்மியாக வைக்கிற வரையும் அது இருக்கும். கண்ட இடத்துல போட்டு வச்சு பாருங்கள், அப்படியே கண்ட இடத்துல அப்படியே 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 மறைஞ்சிடும் அந்த பணமே. அந்த பணத்துக்கு எப்படி மரியாதை கொடுத்து இப்படி இப்படி எடுத்து வைக்கிறோமோ அந்த மாதிரி உணவுக்கும் நகை எடுத்து போடுவாங்களா? போட மாட்டாங்க. 5000 ரூபா கொடுத்து வாங்குற பட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. கையில் வச்சிருக்க 1 லட்ச ரூபா ஐஃபோன் கூட பார்த்தீங்கன்னா கவர் போட்டு பத்திரமா வைப்பாங்க. ஆனால் சாப்பாடு பார்த்தீங்கன்னா திறந்து வைப்பாங்க.
இது நம்ம ஆளோட நாலேஜ் அந்த மாதிரி இருக்குது. நான் எல்லா பெண்களும் சொல்லலை, அதான் தெளிவாக சொல்லிட்டேனே, 2000க்கு மேலே இருந்த பெண்கள் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற பெண்கள் அது ஃபாலோ பண்ணுறதில்ல. தயவு செஞ்சு இந்த வீடியோ முழுக்க முழுக்க நம்ம நாட்டு பெண்களுக்கு மட்டுமே சமர்ப்பணம். சீரியஸாகவே சொல்கிறேன். ஏன்னா தெரிய மாட்டேங்குது. இப்போ தெரியாத பெண்களுக்கு, நம்ம நாட்டு பெண்களுக்கு, என் அம்மா வகையிலையோ அக்காவோ தங்கச்சியோ நான் தானே அவங்களுக்கு சொல்லணும். ஸோ நம்ம கடமைகள் இருக்குல்ல, தெரியாத விஷயம் சொல்லிக் கொடுக்குறது தப்பு இல்லைல்ல. அதனால தான் இந்த வீடியோ. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பெருசாக நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். தினசரி அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்துகிற உணவுற பொருளை சிந்துனா அதோட பின் விளைவுகள் அதிகமாக இருக்கும், பாதிப்பு அதிகமாக இருக்கும். மன உடைச்சல்லேருந்து உடல் உடைச்சல்லேருந்து சம்பாதிக்கிற வருமானத்துலேருந்து எல்லாமே வேஸ்ட்டாக ஒன்றுமே இல்லாமல் ஜீரோ ஆகிடும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசின்றது லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க, பர்க்கத்து. நீங்கள் கோடி கோடியாக சேர்த்துக்கிறது கூட பர்க்கத்து கிடையாது. அந்த வீட்டில் வைக்கிற அரிசி தான் உங்களோட லக்ஷ்மியை, அதுதான் உங்கள் வீட்டுக்கு பர்க்கத்து. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சமைக்கும் போது பார்த்திங்கன்னா எங்கேயுமே செதறாமல், இல்லை வீட்டில் அரிசி மூட்டையாக வாங்கி அப்படியே கொட்டும் போதும் பார்த்திங்கன்னா செதறும். அந்த செதறினாலுமே ஒரு பறக்கு கால் அரிசி காலில் படாத அளவுக்கு அது பத்திரமா எடுத்து வைக்கணும் ஃபஸ்ட்டு கொட்டும் போது. இல்லை அன்றாடம் நீங்கள் அன்றன்னைக்கு எடுக்கும் போதும் பார்த்திங்கன்னா கம்பல்சரி செதறும். ஈஸ்ட் அதை ஒரு பொறுப்பாக எடுத்து பொறுப்பாக போட்டு பொறுப்பாக எடுத்து கரெக்டாக நீங்கள் வச்சிட்டிங்கனாலே அழகாக இருக்கும். ஆனால் நம்ம ஆளுங்க எப்படின்னா ஏதோ ஏனத்தோனமாக எடுக்கிறது, ஏனத்தோனமாக கீழே கொட்டுறது, வழியை வழி எடுப்பாங்க, கீழே செதறும். அப்படி செதிர்ச்சுனால கூட என்ன பண்ணணும், அதை தொடப்பத்தை பயன்படுத்தக்கூடாது. ஒரு துணியால் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த அரிசியை வந்து கழுவிட்டு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அரிசியை செதற விடாதீங்க, ஒன்று. ரெண்டாவது ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் கல் உப்பு கம்பல்சரி வீட்டில் எல்லா வீட்டிலும் நம்ம பயன்படுத்துவோம். அது பார்த்திங்கன்னா தேவையானதுக்கு எடுத்து தேவையானதுக்கு போட்டு கரெக்டாக மூடி வச்சிடணும். அது கண்ட இடத்துல வைக்கிறது, பசங்கிட்ட கொடுக்குறது, அது வீடு ஃபுல்லாக செதுறது, அதில் கால் பட்டுச்சுனாலே அது ரொம்ப அரிசியோட 2 மடங்கு தரத்தை கொடுக்கும் உப்பு. எப்படி உப்பு வந்து அரிசியோட 2 மடங்கு தரத்தை கொடுத்துரும். தரித்திரன்றது வீட்டில் தலை விரிச்சு போட்டு ஆடுற மாதிரி ஆகிடும். ஸோ உப்பை வந்து சதற விடாதீங்க. கரெக்டாக வாங்க, கரெக்டாக பயன்படுத்துங்க, கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. வீட்டில் வேஸ்ட் பண்ணாதீங்க. வேஸ்ட் மீன்ஸ் வந்து நான் சொல்கிறது கண்ட இடத்துல செதுறது, காலில் படுறது, தொடப்பத்தை தள்ளுறது தான் சொல்கிறேன். சமைக்கிறத வேஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ 2. மூணாவது ஒரு விஷயம், முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு கரகபசம் பண்ணும்போது மட்டும்தான் பால் பொங்கணுமே தவிர, நம்ம பிள்ளைங்க பண்ணுற கிச்சனில் தினைக்குமே பால் பொங்க விட்டு அப்படியே மேடை வரையும் போவோம் நீட்டாக. நிறைய வீட்டில் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். பாலை பொங்க விடாதீங்க. ஏன்னா இது அனைத்துமே நம்மளால் செய்ய முடியாத ஒரு பொருள். நம்மளால் பால் பவுடர்னா செய்ய முடியுமே தவிர பாலை உருவாக்க முடியுமா? இதெல்லாம் பிரபஞ்சம் நம்மளுக்காக உணவுக்கு அன்றாட பொழுதில் நம்ம இறைவன் நம்மளுக்காக கொடுத்தது. அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த பாலை வந்து முடிஞ்ச அளவுக்கு பொங்க விடாதீங்க. கரெக்டாக நின்று அது ஒரு பக்குவமாக நின்று பக்குவமாக செஞ்சு பக்குவமாக இறக்கிறீங்க. அதை சிந்த விடாதீங்க. 3. நாலாவது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து சமைச்சதுக்கப்புறம் சாப்பிட்டு அரிசியாக இருக்கும்போது அந்த சாப்பிட்ட பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கண்ட இடத்துல உட்காந்து சாப்பிட்றது, கண்ட இடத்துல சாப்பாடு போட்டு வைக்கிறது, காலால் மிதிக்கிறது, அதை தொடப்பத்தால் பெருக்கிறது, இந்த தப்பு செய்யாதீங்க. டைனிங் ஹாலில் சாப்பிட்டீங்கன்னா துணியை துடைச்சிருவீங்க. கீழே உட்காந்து நிறைய வீட்டில் பாரம்பரியமாக கீழே உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த எவ்வளோ சாப்பாடாக இருந்தாலும் சரி, அந்த எச்ச எதுவாக இருந்தாலும் சரி, துணியில் தான் தள்ளணுமே தவிர தொடப்பத்தை பயன்படுத்தவே கூடாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். அதை விதைச்சி அறுவடை பண்ணி அதுக்கு பரிகாரம் பண்ணி அதை இறக்கி வீட்டில் செஞ்சு அது அவ்வளோ சமைச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் மீதி சிந்துறது மட்டும் பார்த்தீங்கன்னா தொடப்பத்தால் தள்ளுருவோம். அது உருவாக்கும் போது அவ்வளோ கொடுக்குற ஒரு மரியாதை சாப்பிட்டு மீதி வச்சதுக்கப்புறம் அது எங்கே மரியாதை இருக்குது அதுக்கு? ஸோ இல்லை. ஸோ அதை தயவு செஞ்சு சதற விடாதீங்க. புரியுதுங்களா? 4. அஞ்சாவது விஷயம், நீங்கள் வீட்டில் நிறைய வீடியோ செஞ்சுருப்பேன், சமைச்சிங்கன்னா உங்களுக்கு சமைச்சு நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு அளவுக்கு எக்ஸ்ட்ரா போட்டு மற்றவங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கேன். அப்படி கொடுக்குற வேலை சூழ்நிலை இல்லைன்னா அது முடிஞ்ச அளவுக்கு நைட்டே ஒரு நாய்க்கோ பூனைக்கோ ஏதாவது வச்சு அதை முடிச்சிருங்க. அன்றைய பொழுதில் நைட்டே சாமான்லாம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருங்க. அந்த எச்ச பாத்திரத்தோட சாப்பாடு அப்படியே வீட்டில் போட்டு வைக்கிறது, திறந்து மணிக்கு வைக்கிறது, மறுநாள் அந்த அன்னத்தை திருப்பி நாய்க்கோ இல்லை மாடுக்கு வைக்கிறது. ஸோ கெட்டு போன வச்சு நம்ம சாப்பிடுவோமா?
சாப்பிட மாட்டோம்.
அப்போ மாடு கொடுக்கலாமா? இல்லை நாய்க்கு? அதுவும் ஜீவராசி தானே. நம்மளால வாய் இருக்குது சொல்லுவோம், அது சொல்லுமா? நம்மளுக்காக உடம்பு சொல்ல ஊசி போய் டாக்டர்கிட்ட போட்டுக்கிறோம். எந்த மாடு போய் டாக்டர் ஊசி போட்டுக்குதா, நாய் போய் ஊசி போட்டுக்குதா? அப்போ அதுக்கு எவ்வளோ பிரச்சனை வரும். ஸோ அந்த கெட்டு போனது இந்த மாதிரி விஷயத்தை தயவு செஞ்சு வந்து ஜீவராசிகளுக்கு கொடுக்காதீங்க. இந்த 5 மட்டுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே வீட்டில் தரித்திரன்ற விஷயம் வராது. உங்களோட வருமானம் வீட்டில் நிற்கும், சம்பாதிக்கிற காசு கையில் தங்கும், வீண் வரையும் வீண் செலவு, இந்த ஹாஸ்பிட்டல் செலவு, மெடிக்கல் செலவு வீண் வரையும் ஆகாது. வீட்டில் சண்டை சாடி வராது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமைக்குள்ளே இருக்கலாம். ஏன்னா திருப்பி சொல்கிறேன், நம்ம இறைவன் நம்மளை இறைவன் படைச்சதுக்கப்புறம் நம்ம உணவுறதுக்காக கொடுத்த பொருள் இந்த ஐந்தும். இந்த ஐந்தத்தை நம்ம எவ்வளோ தக்க வச்சுக்கிறோமோ இந்த தக்க வைக்கிறதா நம்மளுக்கு சொர்க்கத்தில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உணவு. இங்கே நம்ம சாப்பாடுக்கு எவ்வளோ நம்ம அலட்சியமாக எவ்வளோவோ நம்ம இருக்கிறோமோ அது நம்ம மேலே போனதுக்கு அப்புறம் சாப்பாடுக்கு கூட கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை வரும்.
விஷயம் பண்றது.
ஏன்னா இங்கே விதைக்கிறதா நம்ம அங்கே அறுவடை பண்ண போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த அன்னம்ன்ற ஒரு விஷயத்தை நான் சொன்ன இந்த 5 விஷயத்தை மட்டுமே கரெக்டாக கடைப்பிடிங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப சிறப்பா சொன்னீங்க குருஜி. என்னென்ன விஷயங்கள் வந்து வீட்டுல சிந்தி சிதறக்கூடாது, சிதறினா என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு அருமையான தகவலாவே மக்களுக்கு கொடுத்திருக்கீங்க. நன்றி குருஜி.
நன்றிம்மா.